மறுபடியும் ஒரு விவாகரத்து ரசிகர்கள் இதனால ரொம்ப அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. நான் எந்த தப்பும் பண்ணல, நான் எதுக்காக பயந்துக்கணும், dhanush கிட்ட பல முறை பேச போன் பண்ணேன்னு nayanthara ஒரு சில உண்மைகளை உடைச்சு சொல்லியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். பிரபலங்கள் கொஞ்ச நாளாவே இந்த விவாகரத்து வாங்குறது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு. இந்த வருஷத்துல மட்டும் எத்தனை விவாகரத்தை நம்ம பார்த்துட்டோம். ஜெயம் ரவி அவர்கள்ல இருந்து ஜி வி பிரகாஷ் அவங்கள்ல இருந்து ஏ ஆர் ரகுமான் அவர்கள் வரைக்குமே இந்த விவாகரத்து செய்தியை வெளியிட்டதாலதான் ரசிகர்களும் ரொம்பவே அதிர்ச்சி ஆனாங்க. அடுத்தடுத்து விவாகரத்து எல்லாருக்குமே ரொம்பவே பயத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த வகையில இப்ப seenu ramasamy அவர்களும் அவருடைய மனைவியை பிரிய இருக்கிறதா அவருடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது சினிமாவோட பிரபல இயக்குனரான seenu ramasamy அவர்கள் அவரோட மனைவி தர்சனா அவங்களோட பதினேழு வருட திருமண வாழ்க்கையில இருந்து பிரிய இருக்கிறதா முடிவெடுத்திருக்காரு. இது தொடர்பா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் என்னோட மனைவி ஜி எஸ் தர்சனா அவங்களும் எங்களோட பதினேழு வருஷ திருமண வாழ்க்கையில இருந்து விடைபெறுகிறோம். ரெண்டு பேரும் விருப்ப விவாகரத்து பெற்று அவங்க அவங்களுக்கு உண்டான திசையில பயணிக்கவும் அந்த பாதையில தர்சனா அவங்களுடைய செயல்பாடுகள் என்னையும் என்னோட செயல்பாடுகள் அவங்களையும் எந்த விதத்திலையும் சேராது, பொறுப்பாகாது அப்படிங்கறத நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். அவங்களும் அதை புரிஞ்சுப்பாங்க. இந்த பிரிவுக்கு உதவும்படி சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கோம். ரெண்டு பேரோட தனிப்பட்ட இந்த முடிவுக்கு அதோட உரிமைக்கும் மதிப்பளிக்கும் தங்களோட வாழ்த்துக்கள் எங்களுக்கு ஊக்கம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பதிவிட்டிருக்காரு. என்னங்க நடக்குது இங்க? அடிக்கடி விவாகரத்து அப்படிங்கிற செய்தியை கேட்டாலே பயமா இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் இப்ப நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இந்த செய்தியும் சமூக வலைதளத்துல அதிகமா பரவிக்கிட்டு இருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை nayanthara அவங்க dhanush அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சு அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருந்தாங்கல்ல. இதை தொடர்ந்து nayanthara அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நானும் ரவுடிதான் படத்தோட படப்பிடிப்பு காட்சிகளை பயன்படுத்த என்ஓசி கேட்டு dhanush அவர் வந்து பதில் அளிக்கல, அதனாலதான் அந்த அறிக்கையை நான் வந்து வெளியிட்டேன். இந்த மாதிரி சர்ச்சை விஷயங்கள் எல்லாம் இப்ப பரவிக்கிட்டு இருக்கல, இதுக்கு ஒரு பதில கொடுத்திருக்காங்க. நான் சரின்னு நினைக்கிற ஒன்ன செய்யறதுக்கு நான் ஏன் பயப்படணும்? பப்ளிசிட்டிக்காக ஒருத்தரோட இமேஜ் நாசமாக்குறதெல்லாம் என்னுடைய எண்ணமே கிடையாது. எங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களை வச்சு dhanush அவர்கிட்ட நாங்க நிறைய முறை வந்து பேச முயற்சி பண்ணோம். ஆனா எதுவுமே பயனே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். விக்னேஷ் அவர் அந்த படத்துல எழுதிய நான்கு வரிகளை மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு நாங்க நினைச்சோமே தவிர அவரோட உழைப்புல இருந்து எதுவும் எடுத்து பயன்படுத்தணும் அப்படிங்கறத நாங்க எதுவுமே நினைக்கவே கிடையாது. அதே போல நானும் dhanush அவரும் ஒன்னும் பிறப்பிலேயே எதிரிகள் எல்லாம் கிடையாது. எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல. நாங்க நல்ல நண்பர்கள் தான், நல்ல நண்பர்களா இருந்திருக்கோம். ஆனா ஏதோ ஒரு இடத்துல அவர் எங்க கிட்ட இருந்து விலகி போயிட்டாரு. அவருக்கு அவரோட காரணங்கள் கண்டிப்பா இருக்கும், எனக்கு என்னோட காரணங்கள் இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல நானே dhanush அவருடைய மேனேஜருக்கு நேரா வந்து போன் பண்ணி அனுமதி கொடுக்க விருப்பம் இல்ல அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனா ஒரே ஒரு முறை எங்க கிட்ட பேச சொல்லுங்க, என்னதான் பிரச்சனை, எங்களை பத்தி யாருதான் என்ன சொன்னாங்க, எங்க மேல என்னதான் கோவத்துல அவர் இருக்காருன்னாவது தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிதான் dhanush அவர்கிட்ட கொடுக்க சொன்னேன். ஆனா dhanush அவர்கிட்ட என்னால பேசவே முடியல. dhanush அவர்கிட்ட பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அவரும் பேசுறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. இதுதான் வந்து ரொம்பவே பிரச்சனையா இருந்துச்சு. அவரை நாங்க ரொம்பவே ரசிச்சோம், ரொம்பவே மதிச்சோம். சொல்ல போனா dhanush அவர் ரொம்ப நல்ல மனிதர். ஆனா ஏன் இப்படி நடந்துகிட்டாருன்னு தெரியல.
அவர் அப்படி நடந்துகிட்ட விஷயங்கள் தான் என்னை இப்படி எல்லாம் பேச வச்சது அப்படின்னு சொல்லி nayanthara இதுக்கு ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.